அன்பு பக்தர்களே நாம் இப்பொழுது காண இருக்கின்ற இருக்கின்றாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் நாப்பத்தி நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது இந்த கிரக யுத்தம்

நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும் அது செவ்வாய் தான் சுக்கரனும் பகைதான் அவர் அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க கனகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெரும் யுத்தங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார் பொதுவாவே சனி செவ்வாயை சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க எந்த ஒரு ஜாதகத்திலயும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னுலாம் சொல்லுவார் அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதில இருந்து மே மாசம் ஒன்றாம் தேதி வரையிலுமே கூட பிறக்கற்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்க குண்டத்துல இருக்கும் அது லக்னத்தை பொறுத்து அமை அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கிறார்கள் அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது இப்ப அரசியல் சொல்லிட்டாலே ரெண்டு பேரும் வரணும் ஒன்னு சனி இன்னொன்னு சூரியன் அப்புறம் செவ்வாய் கூட ராகுவும் அங்கே சூரியன் யாரும் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார் அங்க சூரியன் ராகு நேர்பக அப்போ ராகு எங்க இருக்கிறாரு மீனத்தில் இருக்கிறார் அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரிய எதிரி ஸ்தானம் ரோகர் சத்துரு சொல்லப்படி எதிரிங்கிற ஸ்தானம் பொதுவாகவே ஆறு முதல் மாறங்க அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறாக்கடத்துடைய சூரியன் ராகுவோடு இணைக்கிறார் அதோட மட்டுமல்ல புதனும் அவங்க சேர்ந்துக்கிறார் சுக்கரனும் சேர்ந்துக்கிறார் அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான்தான் போலீஸ் நான் போய் ரெண்டு பேரை காப்பாற்றணும் உள்ள போன போனவர் மாட்டிப்பார் இப்போ நம்ம நிறைய பாப்போம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை எடுத்துப்பாங்க அவங்களே போய் சட்ட சிக்கல் போய் மாட்டிப்பாங்க நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பாக்கிறோம் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்பதை பாக்கிறோம் இல்ல வந்து நிறைய நம்ம டிவி சேனலில் சேனலில் செய்தி பார்க்குறோம் பார்க்குறோம் இந்த இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரிலாம் அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு யாரோ உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை நீ வர எச்சரிக்கையாக அப்போ அதிகாரி கண்டிப்பாக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கட்டும் யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாதம் ஆபத்தான காலமாக இருக்கும் எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் தான் நம்ம பார்க்க போறோம் பாதிகள் பார்க்கலாம் கன்னீ ராசி என்பவர்களே கன்னீ ராசி பொறுத்தவர்களே இந்த கிரகயுத்த காலம் மிகுந்த எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய ஒரு காலம் காரணம் என்னன்னா பன்னிரெண்டாம்பதி ஏழில் அப்படி ராகவோட இது இதுவே புரிஞ்சுக்கலாம் ஏன்னா எத்தனையோ கன்னீ ராசி என்பவர்கள் நம்ம இடத்துல மிகப்பெரிய தொழிலதிபர்கள் மல்டி பிசினஸ் தொழில் செய்ய உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் நிறைய கண்ணிராசிரியவர்கள் நம்ம இடத்திலே அன்னை வாராகிய இடத்திலே வந்து வரம் பெற்றவர்கள் பலன் பெற்றவர்கள் ஏதாலும் அப்ப அவங்கெல்லாம் எடுத்து வரக்கூடிய கஷ்டங்கள் அவங்க சொல்லக்கூடிய துன்பங்கள் சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுதான் அந்த அனுபவத்துல தான் இப்ப நம்மளுக்கு ஏழாவது வீட்டுல பாதகஸ்தான அங்க நிற்கக்கூடிய ராகுவோடு இணைகிறார் பார்த்து கூட உங்க புதன் ராசிநாதர் இணை அது மட்டும் அல்ல ஆறுல இருக்கக்கூடிய சனியோடு மூணுக்கும் எட்டுக்கும் உரிய செவ்வாய் சேருகிறார் ரொம்ப எச்சரிக்கையாக மூணு எட்டு ஆறு பன்னெண்டு சம்பந்தப்படுது இருக்கிறதே நாலு மூணு எட்டு ஆறு பன்னெண்டு அப்ப இந்த நான்கு பாவங்களும் இங்கே ஆக்டிவேட் ஆகுது அப்ப ராசி என்பர்களே நிச்சயமாக மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் நிறைய ராசி என்பவர்கள் சட்ட சிக்கல்கள் ஒரு சில கண்ணீராசி என்பவர்கள் சட்ட சிக்கல்கள் ரொம்ப வடைப்பில் போய் மாட்டிருவான் என் பையன் அப்படி பண்ணவே மாட்டான் சொல்லுவேன் என் பையன் ரொம்ப நல்லவன் கூண்டா ஒரு ஒரு அடிதடி கேஸ் ஆயிடுச்சு போய் மாட்டிக்கிட்டாங்க நீங்க தலைமுறைவாக இருக்க எத்தனையோ கண்ணீராசி என்பவர்கள் இன்னைக்கு தலைமுறைவாக இருக்கிறார்கள் நம்மளால சொல்ல முடியும் ஒரு பெரிய பெரிய ஃபேமிலி சேர்ந்தவர்கள் அவங்க பசங்க ஒரு சில சின்ன சின்ன தவறுகள் ஒரு அழுதிகேச சட்ட சிக்கல்கள் கண்ணீர் ஆசியம் அதே போல வேலை செய்கிற இடத்துல அதாவது உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்கள்ல அதாவது முக்கியமா அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியதே இந்த அரசு அதிகாரிகளுக்கு தான் குறிப்பா இந்த செவ்வாய் ஈவி அந்த மாதிரி அதாவது சனி செவ்வாய் பி டபிள்யூடிமெண்ட்ல இருக்கக்கூடியது நீர்வளத்துறை இந்த மாதிரியான அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூடிய இருப்பாங்க அதே போல காவல்துறையை சேர்ந்தவர்கள் அதே சனி செவ்வாய் ராதி காவல்துறையை சார்ந்தவர்கள் கூட புதல் சுக்கரன் சேரும்போது யார் வருவாங்க அட்வொகேட்ஸ் டாக்டர்ஸ் அப்போ அரசு துறையில நீங்க எந்த பதவியில் இருந்தாலும் எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் அரசாங்க வேலையில இருக்கிறீங்க ஒரு நல்ல ஹையர் போஸ்டிங்ல இருக்கிறீங்க ஒரு கௌரவமான போஸ்ட் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி நல்லா அதுக்கு வேண்டாம் சேர்மேன் டைரக்டர்ஸ் அப்போ கண்ணீராசி என்பவர்களே அரசு அதிகாரிகள் எந்த கவர்மெண்ட் ஜாவா இருந்தாலும் சரிதான் ஒரு ஊராட்சியாக இருக்கலாம் அல்லது ஒரு பஞ்சாயத்தாக இருக்கலாம் ஒரு நகராட்சியாக இருக்கலாம் ஒரு கமிஷனராக இருக்கலாம் அப்ப அரசு அதிகாரிகளை நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பி இருந்தாலும் நிச்சயமாக கண்ணீராசி அவர்களே அரசு அதிகாரிகள் மிகுந்த எச்சரிக்கையை நடந்து கொள்ள வேண்டும் இந்த கிரக யுத்தம் என்பது சாதாரணமாக அவருடைய ரொம்ப எளிமையாக அல்லது அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஆறாம் இடத்துல சனியோடு சேருகின்ற பொழுது மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்துவிட்டது குறிப்பா காவல்துறையை சார்ந்தவர்கள் அட்வொகேட்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் நீதி அரசர்கள் ஜட்ஜஸ் டாக்டர்ஸ் பில்டர்ஸ் கார்பரேட் நிறுவனங்கள் இந்த கட்டுமான துறையிலே கூட கட்டுமான நிறுவனங்கள் இருக்கு கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கு அதே போல எஸ்டேட்ல பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே கூட புதிய சட்ட சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட் அதிகாரியா இருந்தாலும் சரி தான் காவல்துறையா இருந்தாலும் சரி அரசியல் தலைவர்கள் ஆகணும் மெயினா அரசியல் தலைவர்கள் இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் எத்தனையோ அரசியல் தலைவர்களை நம்ம பார்க்கிறோம் அல்லது இந்த மாதிரி இந்த யுத்த காலம் வருது ஒரு போர்க்காரணம் வருது கிரக அமைப்பு அந்த கிரக சேர்க்கை அப்படி அமைது கண்ணீராசிக்கு பாதகஸ்தானத்துல பன்னெண்டாவது ராசு ஓடி இது ஈரம் அந்த அரசியல் அரசாங்கம் அது ரெண்டு பற்றியுமே திரும்ப திரும்ப சொல்றோம்னா சூரியன் ராஜு கிரகத்துடைய காரகத்துவம் அப்படி இருக்கக்கூடிய இடம் குரு அப்ப நீங்க மிகப்பெரிய பொறுப்புல இருக்கணும் அல்லது நீங்க மிகப்பெரிய குடும்பத்துல இருக்கணும் மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியா இருக்கணும் பிராண்ட் நேம் ஒரு செலிபிரிட்டியா இருக்கணும் அப்ப இந்த மாதிரி இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம அப்படி அப்போ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் எத்தனையோ நிறுவனங்கள் இந்த மாதிரி சட்ட சிக்கல் அப்படியே மாற்றிக்கோ அதுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு மீன்பிடி அப்படியே மாற்றிக்கலாம் ஒரு சிறைதண்ட மாற்றிக்கலாம் இன்னொரு குடும்ப பெண்கள் இருக்கக்கூடியவர்கள் அல்லது ரியல் எஸ்டேட்டில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அல்லது தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் அந்த பூமியில் நீங்கள் எந்த கண்ட்ரீல வேண்டுமானாலும் நீங்கள் எந்த நாட்டில் வேண்டாலும் நீங்கள் இருக்கலாம் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம் அவ தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் புதிய புதிய தொழில் போட்டிகள் இதெல்லாம் ஏற்படுமே ஆனால் நிச்சயமாக கண்ணீராசி என்பவர்களே மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து விட வேண்டும் அப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டாக சாமி எனக்கு புரியுது நீங்கள் அப்படியே நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க அப்போ வந்து ஜெயிக்கிறதுக்கான வெளியே சொல்லுங்கள் சட்ட சிக்கலில் இருந்து வம்பு இருந்து சிறை தண்டர்களிலிருந்து வெயிலிருந்து வெளியே வாய்ப்பு சொல்லுங்க அப்படின்னாக்கா அது உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் எத்தனையோ கட்டுமான நிறுவனங்கள் அன்னை வாராகி இடத்திலேருந்து நம்ம கிட்ட வந்து வாராகிக்கிட்ட வந்து நம்ம சொல்ற அந்த பிரதிஷ்டி பூஜைகள் அதெல்லாம் செய்யுது பலன் பெற்றவர்கள் ஏதாவது ஆகியனால உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அதை கொண்டு தெரிந்து கொள்ளுகளை என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதவி உங்களை சந்திக்கிறேன் ஜெய் வாராஜி ஜெய் ஜெய் பரா